ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை, நம்பிக்கை தரும் கதை. ஒரு ஊர்ல ஒரு நல்லவன் இருந்தான். அவன் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது செஞ்சிட்டு இருந்தான். முடிஞ்ச வரைக்கும் அவனால எல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் சுற்றுலா போலான்னு சொல்லிட்டு கடலுக்கு வந்தான். ஒரு சின்ன படகுல போயிட்டு இருந்தப்ப அந்த படகு காற்றுனால அந்த படகு கவிழ்ந்துடுச்சு. அந்த கவிழ்ந்ததுனால அந்த கடல் அப்படியே அடிச்சுக்கிட்டு அந்த ஒரு தீவுக்கு கொண்டு போய் அவனை சேர்த்துச்சு. அந்த தீவுக்கு போனதும் அவன் நினைச்சான், அவன் நம்பிக்கை விடல, யாராவது நம்மளை வந்து காப்பாத்துவாங்க, அதனால வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அங்க கிடைக்கிற உணவெல்லாம் எடுத்து சாப்பிட்டு அப்படியே இருந்தான். தூரமா வர்ற கப்பலுக்கு இவன் இருக்கிற இடம் தெரியுமேன்றதுக்காக அவன் தன்னுடைய கைகுட்டைய ஒரு கொடி மாதிரி கட்டி நட்டு வச்சிருந்தான். ஒரு கொடியில கட்டி நட்டு வச்சிருந்தான். நம்பிக்கை இழக்கல, ரொம்ப தைரியமா தான் இருந்தான். ரெண்டு மாசம் ஆச்சு, ஒண்ணுமே வரல, கப்பலே அந்த பக்கம் வரல. அப்ப அவன் என்ன பண்ணா, ஒரு குடிசைய, சின்ன குடிசையா, அங்க வனவிலங்குகள் நிறைய இருந்ததுனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சின்ன குடிசைய கட்டிட்டு அதுல இருந்தான். டெய்லி போய் தீவுக்கு உள்ள போய் ஏதாவது கிடைக்கிற உணவை வா எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு அந்த குடிசைக்குள்ள இருப்பான். இப்படி ஒரு நாள் தீவுக்குள்ள போகும்போது போயிட்டு வெளியில வர்றப்ப வரும்போது அவனோட குடிசை வந்து அப்படியே சாம்பலா இருந்துச்சு. சாம்பல் மட்டும்தான் இருந்துச்சு, புகையா புகை. இப்போ அவனுக்கு ரொம்ப கோபம், விரக்தி, சங்கடம், ஒரே கத்து கத்துன்னு கத்துனான். நான் இவ்ளோ நல்லது செஞ்சும் எனக்கு மேல மேல தீமையே நடக்குதே அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சான். அந்த சமயத்துல ஒரு பெரிய கப்பல் அந்த தீவை நோக்கி வர்றது பார்த்தான். இவன் கையெல்லாம் நல்லா ஆட்டி கொடியெல்லாம் எடுத்து காட்டி அந்த பக்கம் வரட்டுமேன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துனான். அந்த கப்பல் தலைவன் அப்படியே மெல்ல அந்த படகு அந்த கப்பலை எடுத்துட்டு வந்து இந்த தீவுக்கு பக்கத்துல நிறுத்தினான். அதுல இருந்து அந்த மாலுமி இறங்கி வந்தான். இறங்கி வந்து வந்ததும் இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி நான் இங்க இருக்கேன்றது நீங்க கண்டுபிடிச்சிங்க இந்த தீவை அப்படின்னு சொல்ல கேட்கும்போது, எங்க கப்பல் தலைவன் வந்து எங்கேயோ புகை வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொலைநோக்கி கருவி இருக்கீங்களா அதை வச்சு பார்த்தப்ப இந்த இடத்துல யாரோ உதவிக்காக ஒரு கொம்பு வேற நாட்டிருந்தாங்க, கொடியை நாட்டிருந்தாங்க, அதனால நம்ம அந்த பக்கம் போலான்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னான். அதனாலதான் நாங்க இங்க வந்தோம் அப்படின்னு சொன்னான் மாலுமி. அப்ப இவனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அது அது எதுக்காக இது சொன்னேன்னா, வாழ்க்கையில நமக்கு நிறைய இன்னல்கள் சோதனைகள் வரலாம். பயங்கரமான சோதனைன்னு சொல்லிட்டு நெருக்கடியான சோதனைன்னு சில சமயத்துல நமக்கு வரும்போது நம்மளால தாங்க முடியாத போது திடீர்னு அது ஒரு பிளெஸ்ஸிங்கா கூட நமக்கு மாறலாம். இப்ப இவனோட கதையில நடந்தது போல அது மாதிரி. அதனால எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நம்பிக்கை என்பதை கைவிடாமல் இருந்தோம்னா நமக்கு கண்டிப்பா ஒரு நாள் நல்லது நடக்கும். இரவு நீண்டு இருந்தாலும் விடியல் தோன்றும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.